ஒர்க்கர்ஸ் ஆகட்டும், அந்த ஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, வீட்டு வேலை அதிகம் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப காமன். ஒரு சாதாரண ஒரு நார்மல் ஒரு ஹெல்தி இண்டிவிஜுவலுக்கு வந்து ஒரு 2 வாரத்துல சரியாகிறது, இவங்களுக்கு வந்து சரியாகாமையே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்கேயாவது ஏதாவது முள்ளு குத்திருக்கா, இல்லை ஏதாவது புண்ணு வந்திருக்கா, வேற எங்கேயாவது அடிபட்டிருக்கா அப்படிங்கிற ஜென்ரல் ஃபீட் கேர் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் பேண்டீஸோ உங்கள் பிரேசியரோ இல்லை what ever under garment use பண்ணுறோமோ ஒரு தடவை அயன் பண்ணிட்டு போடும்போது அந்த முட்டை, அந்த ஸ்போர்ஸ் வந்து இருக்கிறதுக்கு, அதை கில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹீட் சோப்போ இல்லை புதுசாக ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது we are just altering the ecosystem. அது வேண்டாம். எக்ஸ்டர்னலாக வந்து நீங்கள் தாராளமாக யூஸ், நீங்கள் குளிக்கிற நார்மல் சோப்பே யூஸ் பண்ணிக்கலாம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Holidays அது நம்ம GT Holidays தான்.
சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி காலில் புண்ணு வந்தால் அவங்களுக்கு ஜாஸ்தியாக தான் இன்னும் இன்ஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவோம். ஸோ இந்த சேற்று புண்ணு வந்தாலும் இன்னும் ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்கா?
ஆப்வியஸ்லி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா இந்த சேற்றுப்புண் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஹீல் ஆயிடும். ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறம் நம்ம மழை தண்ணியில இல்லை, அந்த ஈரத்த பதத்தை வந்து அகற்றிட்டோம், அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு நார்மல் ஒரு ஹெல்தி இண்டிவிஜுவலுக்கு வந்து ஒரு 2 வாரத்துல சரியாகிறது, இவங்களுக்கு வந்து சரியாகாமையே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில சமயம் அந்த கேங்க்ரீன் அப்படின்போம், அந்த கால் அந்த சுண்டு விரல் வந்து ஒரு கேங்க்ரீன் அப்படிங்கும்போது செயல் இழந்து போய் அழுகிற தன்மை வந்து செல்லுலைட்டிஸ் வந்து, அதாவது இன்னும் அதிகமான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சேர்ந்து வந்து அந்த காலே அகற்ற அளவுக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தண்ணி புழக்கத்தை குறைக்கணும். சப்போஸ் போகிற மாதிரி இருக்கு அப்படின்னா பூட்ஸ் மாதிரி இந்த பூட்ஸ் இருக்கும் தண்ணி போகாம, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். இன்னொன்று வந்து ஷூஸ் போடுற கண்டிஷன்ல வேலை பார்க்குறாங்க, ரொம்ப நேரம் சாக்ஸ் போட்டு இருக்கணும், அதுலேயுமே அந்த வேர்வை தண்ணியுமே ரொம்ப நேரம் இருந்தால் இந்த மாதிரி சேற்றுப்புண் வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது டஸ்டிங் பவுடர்ஸ்னு சொல்லுவோம், அது ரொம்ப முக்கியம். இன்னொன்று ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வர்றது தெரியாமே போயிடும். ஏன்னா வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து அந்த உணர்வு வந்து ரொம்ப குறைவு, வலியோ வேதனையோ தெரியாது அவங்களுக்கு. ஸோ அனஸ்தட்டிக் கண்டிஷன்ல தான் இருப்பாங்க. ஸோ அவங்க பார்க்கறதுக்குள்ள வந்து இந்த டிசீஸ் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடும். அதுக்குள்ள கால் வந்து அடுத்த இன்ஃபெக்ஷனே வந்திருக்கும். ஸோ இவங்க வந்து அடிக்கடி வாரத்துக்கு ஒரு 2-3 முறை வந்து கால்களை வந்து நல்லா சுடு தண்ணியில ஊற வச்சு செக் பண்றது ரொம்ப ரொம்ப எவ்ரி நைட் செக் பண்ணணும். எங்கேயாவது ஏதாவது முள்ளு குத்திருக்கா, இல்லை ஏதாவது புண்ணு வந்திருக்கா, வேற எங்கேயாவது அடிபட்டிருக்கா அப்படிங்கிற ஜென்ரல் ஃபீட் கேர் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு தெரியாமே போச்சு, by the time we see வந்து இது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். So this is one of the main things feet care போது. ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் நீண்ட நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு ஒரு மாசமோ ஒரு 2 மாசமோ ஆன்டிஃபங்கல் பவுடர்ஸும் க்ரீம்ஸும் மாத்திரைகளும் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வரும்போது தானே மெடிகேட் பண்ணாம டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்றது ரொம்ப முக்கியம்.
இப்போ விரல் இடுக்குகள்ல மட்டும் வரது இல்லாம நகத்துலையும் வருது. ஃபங்கல் கிரீன் கலர்ல சம்திங் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமா இருக்கும். அது எப்படி வருது, அதை எப்படி கியூர் பண்ணலாம்?
சரி, இந்த கிரீன் கலர்ல வர்றது ஃபங்கஸ் வந்து நெக எடுக்கல, காலில் மட்டும் இல்ல கைகளையும் வரலாம். இது வந்து கரெக்ட், நீங்க சொன்ன மாதிரி ஒனேகோமைகோசிஸ் அப்படின்னு சொல்ற ஒரு விதமான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ். இது வந்து எல்லா பேஷண்ட்க்கும் வருமா அப்படின்னு கேட்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கியூட்டிக்கல் அப்படிங்கிற விரலுக்கு ரொம்ப பாதுகாப்பு தர ஒரு பேரியர் மாதிரி ஒரு லேயர் இருக்கும். அதை நம்ம இந்த பெடிக்யூர் பண்ணும்போது நெகை வெட்டும் போது அப்படியே நுணுக்கமா வெட்டிடுறோம். இந்த பெடிக்யூர் பண்ணும்போதே பார்லர்ல அதுதான் குத்தி குத்தி எடுப்பாங்க, வெட்டி வெட்டி விட்டுருவாங்க. ஏன்னா அதுதான் என்ட்ரி, ஒரு வெளியே இருந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வராம பாதுகாக்கிறதுக்கு அதுதான் நம்மளுடைய பெரிய பேரியர். அது கட் பண்ணும்போது ஈஸியா ஒரு பாக்டீரியாவோ ஃபங்கஸோ வந்துட்டு போகிறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. அந்த நெகை சுத்துன்னு சொல்றது, பழுத்து போய் வலிக்கிறது, பச்சை கலர்ல வர்றது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதோட பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த டயபெட்டிக் பேஷண்ட்லாம் அந்த பெடிக்யூர்லாம் பண்ணக்கூடாது. பண்ணாலுமே இந்த கியூட்டிக்கல் எல்லாம் வெட்டக்கூடாது. நம்மளுமே நெகம் வெட்டும் போது கொஞ்சம் விட்டு தான் வெட்டணும், ரொம்ப அப்படியே ஒட்ட வெட்டக்கூடாது. இந்த குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஒட்ட வெட்டி விடுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் தான். When you have it, நீங்க வந்து ஒரு கரெக்டான ஆன்டிஃபங்கல் கோர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது இதெல்லாம் தான்.
அட் the same time பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல நம்ம மழை வந்ததுனால நிறைய வெட் கிளாத் நம்ம வியர் பண்ணுவோம். ஸோ அதனால என்னென்ன இன்ஃபெக்ஷன்ஸ் வருது?
கரெக்ட். வெட் கிளாத், அதாவது ஈரப்பதம் தான் இதோட மெயின் காசேட்டிவே. ஒரு ஃபங்கஸ் வளரணும் அப்படின்னா பாடியில மட்டும் இல்லை, எங்கேயுமே ஒரு மாய்ஸ்ட் கண்டிஷன் இருக்கணும், ஒரு நல்ல ஈரப்பதம் இருக்கணும். இப்போ ஒரு பிரெட்டோ இல்லை ஒரு சாப்பாடோ நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியே வைக்கிறோம்னு வைங்களேன், அந்த பிரெட் என்ன ஆகும், பூசணம் கொடுத்து போகும் இல்லையா? அதே தான் ஒரு ஃபங்கஸ் வளர்றதுக்கு ஒரு மாய்ஸ்டான வெட்டான ஏரியா தான் முக்கியம். ஸோ நம்ம அதுவே வந்து ஒரு வெட்டு கிளாத் போடுறோம்னு வைங்க, ஒரு ஈரப்பதத்தோட சரியா காயாத, அதுவும் இந்த ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க, இந்த பேச்சுலர்ஸ், அவங்கெல்லாம் வந்து என்னன்னா இன்னர் கார்மெண்ட்ஸ் எல்லாம் காயாத அந்த பிரேசியர்ஸ், பனியன்ஸ், பேண்டிஸ், அண்டர்வேர் எல்லாம் வந்து போட்டுட்டு போகிறதுக்கு லைக் ஈஸியா பண்ணிடுவாங்க. ஸோ அதனால வந்து கண்டிப்பா fungal infections, different types of fungal infection, Taenia இருக்கு. ஏன்னா எங்கெங்க வருதோ அதுக்கேற்ற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மெயின் ஃபேக்டர் வந்து ஈரப்பதம் வந்து இல்லாத நல்லா காஞ்ச முடிஞ்சா அயன் பண்ணிடுங்க. நான் எப்பவுமே பேஷண்ட்ஸ்க்கு சொல்றது அதுதான். ஒரு தடவை ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் நமக்கு வந்துட்டு போயிருக்கு, நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றோம், திரும்ப திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா டெஃபினட்டா இருக்கு. ஏன்னா நம்ம இருக்கிறது ட்ராபிக்கல் கிளைமேட், எப்பவுமே ஹியூமிடா தான் இருக்கு, எப்பவுமே வேர்த்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால உங்க பேண்டிஸோ உங்க பிரேசியரோ இல்லை what ever under garment use பண்றோமோ ஒரு தடவை அயன் பண்ணிட்டு போடும்போது அந்த முட்டை, அந்த ஸ்போர்ஸ் வந்து இருக்கிறதுக்கு, அதை கில் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஹீட். இல்லைன்னா நல்லா வெயில்ல நல்லா காய வச்சு யூஸ் பண்ணுங்க. இன்னொன்று வந்து டஸ்டிங் பவுடர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப ஒரு லாங் ஹவர்ஸ் இருக்கு, ஒரு 8 hour job, 9 hour job அப்படிங்கும்போது உங்களோட ட்ரெஸ் போடுறதுக்கு முன்னாடி டஸ்ட் அக்கல்ல, மாறு கீழே, வயிறு மடிப்புல எங்கெங்கெல்லாம் வேர்வை தங்குமோ அங்கெல்லாம் ஒரு டஸ்டிங் பவுடர் யூஸ் பண்ணிட்டு ட்ரெஸ் போட்டுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்பர் 3 வந்து என்ன அப்படின்னா, காட்டன் துணியா போடுறது ரொம்ப ரொம்ப நேச்சுரல் ஃபைபர்ஸ், ரொம்ப சிந்தட்டிக்காக. இப்போ easy fashion, so everybody wants to dress up well. So அதனால நம்ம குறைவான விலையில லோ குவாலிட்டி சிந்தட்டிக் கிளாத் நிறைய யூஸ் பண்ணுறோம். ஏன்னா ஓபியில் பார்க்குறதே அதுதான், டைட் ஜீன்ஸ், டைட் லெக்கிங்ஸு, கொஞ்சம் ரேயான் மெட்டீரியல், சிந்தட்டிக் ஃபேப்ரிக்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். அதில் தான் இந்த ஃபங்கஸ், ஏன்னா வேர்வை உரியிற தன்மையே இருக்காது. ரொம்ப நேரம் அதிக நேரம் வந்து ஸ்வெட் நம்ம பாடியிலேயே இருக்கும். எல்லாருக்கும் ஸ்வெட் ஆகுது, பட் ரொம்ப நேரம் இருக்கும்போது தான் அந்த பாக்டீரியா வந்து வர ஆரம்பிக்கும், ஃபங்கஸ் வந்து காலனைஸ் பண்ண ஆரம்பிக்கும். So using a natural fabric and loose fitted cloth வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வெயில் காலத்துலேயும் இந்த மாதிரியா வர்றதுக்கு, அதாவது ஸ்வெட்ஸ் அந்த மாதிரியா உங்களுக்கு ஃபார்ம் ஆகிறதுக்கு ஈஸியாக சான்ஸ் இருக்கு. இதனால என்னென்ன மாதிரியா டிசீஸ்?
ஆக்சுவலி மழை காலத்தை விட வெயில் காலத்துல வர இன்ஃபெக்ஷன்ஸ் தான் நமக்கு ரொம்ப காமன். ஏன்னா நமக்கு ஒரு குட் இப்போ 12 மாசத்துல கிட்டத்தட்ட 8 to 10 மாசம் நம்ம வெயில் காலம் மாதிரி தான் இருப்போம் நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும். ஸோ வெயில் காலத்துல பார்க்கும்போது ஸ்வெட் ரிட்டென்ஷன் டெர்மடைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்வெட் ரிட்டென்ஷன் டெர்மடைட்டிஸ் வந்து ஒன்று தானா அப்படின்னா அது ஒரு பெரிய அம்ப்ரெல்லா, அது கீழே நிறைய விஷயங்கள் அடங்கும். வேர்க்கூறு, இது மாதிரி வர மற்ற பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ ஒன்னொன்னா பார்க்கும்போது ஏஜ் ரிலேட்டடாக பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு அப்படின்னு பார்த்தா குழந்தைங்களுக்கு அதிகமாக வேர்க்கூறு தான் வரும். ஸோ வேர்க்கூறு வந்து எதனால வருது அப்படின்னா, பிறந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப அந்த சுத்துவோம் போட்டு துணி சுத்தி ஒரு உள்ளன் கிளாத்ல எப்பவுமே அந்த குழந்தை இப்படி இதுவா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் வந்து பண்ணுவாங்க. அந்த அதுவும் புது மதர்ஸ் எல்லாம் ஸ்வாடில் பண்ணி அப்படியே பயங்கரமா.
ரொம்ப பேம்பர்டாக இருக்கு.
ஸோ நம்மளோட கிளைமேட் கண்டிஷனுக்கு ஏற்றப்படி அந்த மாதிரி பாதுகாக்கும். ஸோ காட்டன் துணியா யூஸ் பண்ணுங்க, கொஞ்சம் லூசனா ஏரியேட்டடா ஒரு நல்ல ஃபேன் காத்து இருக்கிற இடமா பார்த்து குழந்தைங்கள வச்சுக்கோங்க. இந்த மடிப்புலலாம் ஸ்வெட் வரும்போது கொஞ்சம் தொடச்சி விடணும். பேரியர் க்ரீம்ஸ், அதாவது ஜிங்க் பேஸ்ட் க்ரீம்ஸ் இருக்கு. ஸோ இந்த டயப்பர் யூஸ் பண்ணும்போதோ இல்லை மற்றபடி நாப்பீஸ் யூஸ் பண்ணும்போதோ இந்த பேரியர் க்ரீம் போட்டுட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கேயுமே அந்த ஸ்வெட் அது இருக்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த மடிப்புல வந்து அதெல்லாம் அந்த தோல் வந்து ரொம்ப மிதமான தோல், அதுவுமே உறிஞ்சு வந்து அங்க வந்து செக்கச்ச வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ that is very, ஏன்னா டயப்பர்ஸ் எல்லாமே வந்து ஒரு சிந்தட்டிக் மெட்டீரியல் தான். ஸோ அடிக்கடி டயப்பர்ஸை மாற்றுங்க. ஈர பதங்கும் போது யூரினுமே குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எரிச்சலை கொடுக்கும் அந்த இடத்த. ஸோ குழந்தைங்களுக்கு அது ரொம்ப முக்கியம் பார்க்கறதுக்கு. கொஞ்சம் பெரிய குழந்தைங்கள ஆயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் இல்லை டாட்லர்ஸ் அவங்க எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வேர்க்கூறு தான். முகம், நெத்தி இதெல்லாம் பார்த்தா பொறி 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 இந்த சாண்ட் பேப்பர் மாதிரி இருக்கும் சொர சொரன்னு. So that is because of again அதிகமாக தண்ணி கொடுங்க. நீர் அகற்ற முடியாமல் இருக்கும்போது 2 வேளை குளிக்க வைங்க குழந்தைங்கள. ஸ்வெட் எவ்வளோக்கு எவ்வளோ தங்காம இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து ஸ்வெட் ஆகக்கூடாதுங்கிறது நம்ம ஐடியா கிடையாது. எவ்வளோ ஸ்வெட் ஆனாலும் அது ரொம்ப நேரம் உடம்புல தங்குற மாதிரி பார்த்துக்க வேண்டாம். கொஞ்சம் லூஸ் ட்ரெஸ்ஸாக போடுங்க, அடிக்கடி மாற்றி விடுங்க.
ஒவ்வொரு தடவையும் யூரின் போயிட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு அண்டர்வேர் வந்து வெட்டா இருந்ததுன்னா மாற்றி விடுங்க. ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமானது அடுத்த குழந்தைங்கள. Then when talking about college going kids அப்படின்னு பேசும்போது இப்போ தான் பேசணும். They wear lot of synthetic clothes, jeans அதிகமாக போடுவாங்க, டைட் லெக்கிங்ஸ் போடுவாங்க. இன்னொன்று வந்து ரெண்டு அக்கல்ல பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கருப்பு கலர்ல ஒரு பிளாக் பேட்ச் மாதிரி இருக்கும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் போக இந்த மாதிரி ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸும் இது மாதிரி வரும். ஸோ அதுக்கு உட்காந்து தேய்ச்சிட்டு நிறைய பீல்ஸு அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆக்டிவ்ஸ்லாம் பண்ணாமல் ப்ளீஸ் அப்ரோச் your doctor. ரொம்ப நாள் ஒரு விஷயம் இந்த வேர்க்கூறு மாதிரி செட்டில் ஆக மாட்டேங்குது அப்படின்னா you have to approach your doctor. இந்த காமிங்காக கேலமைன் லோஷன்ஸ் பேபிஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், அடல்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். நைட் இந்த நைசில் பவுடர்லாம் யூஸ் பண்ணாமல் கேலமைன் அப்படிங்கும்போது ஒரு கூலிங் ஏஜென்ட். நம்ம உடம்பு வந்து ரொம்ப ரணமாக செக்கச்செவந்து இன்ஃப்ளேம்டாக இருக்கும்போது இந்த கூலிங் லோஷன் வந்து கொஞ்சம் அந்த ரணத்தை இது பண்ணும். You can அதை ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு when we use it at night அந்த பொறி பொறிப்பு தன்மையை வந்து காம் பண்ணும். ஸோ அடுத்து அடல்ட்ஸ்க்கு பார்க்கும்போது எக்ஸ்பெஷலி ஹோம் மேக்கர்ஸ் எப்போவுமே கிச்சனில் தான் they are தேர். அவங்களுமே வந்து சில பேர் இப்போல்லாம் நிறைய பேர் நைட்டிஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குட். பட் சாரி கட்டி அந்த சிந்தட்டிக் இதில் வந்து ரொம்ப நேரம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ரெண்டு வேளை முக்கியமாக பேசிக் இவ்வளோ பார்த்துட்டு பேசிக் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு வேளை குளிக்கணும், காட்டன் துணியாக போடுங்க, கேலமைன் லோஷன்ஸோ இல்லை வந்து காமிங் க்ரீம்ஸோ யூஸ் பண்ணுங்க. இல்லை இதெல்லாம் செட்டிலே ஆகலை அப்படின்னா டாக்டர் பார்த்து ஆன்டி ஃபங்கலோ ஆன்டி பாக்டீரியல் ட்ரீட்மெண்ட்டோ எடுத்தாதான், இல்லைன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும்.
ஸோ இன்னர்ஸ் யூஸ் பண்ணும்போது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அது ஈரமாயிடுச்சுன்னா அதை கவனிக்காம கூட அதை அப்படியே விட்டுறாங்க. இன்னும் சில பேர் வந்து பீரியட்ஸ் டைம்ல பேட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. பேட் வந்து எந்த டைம்ல யூஸ் பண்ணணும், எந்த டைம்ல மீன்ஸ் எவ்வளோ டியூரேஷன்ல அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. அது கூட நார்மல் அது பேசிக்ஸாக இந்த மாதிரி மாற்றணும், இந்த டைம்ல மாற்றணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு அவேர் இல்லாமல் அந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப டேமேஜ் ஆகி அவங்களுக்கு எப்படி கவனிக்கணும்னு தெரியல. ஸோ அது எந்த மாதிரி ட்ரீட் பண்ணணுங்கிறது.
ஓகே, சரி, நீங்கள் கேட்கும்போது யா பீரியட்ஸில் மட்டுமே வந்து that itself is a very tough time. அதில் இவ்வளோ மாய்ஸ்ட் இருக்கும்போது இந்த மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அங்கேயும் ஈரப்பதம் இருக்கு இல்லையா? ஸோ அங்கேயும் இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு. ஃபர்ஸ்ட் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான். இன்னொரு விஷயம் என்ன வரும் அப்படின்னா நீங்கள் கேட்ட மாதிரி பேட், அதாவது சிந்தட்டிக் பேட்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நேரம் இருக்கும்போது பாயில்ஸ் மாதிரி கொப்பளம் கொப்பளமா வரும். ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த இடத்துல அதிகமாகவே ஹேர் வளர்ற தன்மை நமக்கு ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதை சரியாக கிளிப் பண்ணாமல், கிளிப் அப்படின்னா ட்ரிம்மிங் your vaginal hair, அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணல அப்படின்னா இந்த ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்னு சொல்ற சூடு கொப்பளம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காமன். அந்த ஒராய்வுனால நீங்க சொல்ற மாதிரி செவந்து போயிடும், எரிச்சல் வரும், நடக்கவே முடியாத அளவுக்கு அந்த இன்டர்ட்ரைகோ அப்படின்னு பேசுறோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பீரியட்ஸ் டைம்ல காமன். ஸோ இது எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா, நம்பர் 1 வந்து start using a cotton pad. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ வெஜைனல் கப்ஸ் ஆஃப் கம், அது ரொம்ப கம்ஃபர்டபுள். ஏன்னா அந்த ஈர பதத்தையே நமக்கு வந்து அவாய்ட் பண்ணி கொடுத்துரும். ஃபர்ஸ்ட் 2 யூசஸ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். Once you get a hang of it, vaginal cups வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் it prevents, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸை ப்ரிவென்ட் பண்ணுது. நம்பர் 3 வந்து என்ன அப்படின்னா, maintain a very good hygiene. உங்களோட வெஜைனல் ஹேர், அதாவது பியூபிக் ஹேரை வந்து ரெகுலராகவே ஷேவிங் is a good ஆப்ஷனா இல்லை how to remove it அப்படின்னு கேட்டால், number 1 laser is a very good option. ரொம்ப ரொம்ப சேஃப், ரொம்ப ஹேசில் ஃப்ரீ. இல்லை என்னால் லேசர் அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க அப்படிங்கும்போது use a hair trimmer, not shave that area. Or இந்த ஆனி ஃப்ரெஞ்ச் அந்த மாதிரி இந்த ரிமூவிங் அந்த க்ரீம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி க்ரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. It will just damage the area. இன்னமும் அங்கே இருக்கிற தோலே வந்து ரொம்ப மிதமான தோல், ரொம்ப டேமேஜ் ஆகிடும். ஸோ the best way ஒன்று லேசர், இல்லைன்னா ஹேர் ட்ரிம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா you can clip the hair, which is cut it short. So இப்படி மெயின்டைன் பண்ணும்போது இந்த சூடு கொப்பளமோ அங்கே நிறைய இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். இன்னொன்று, don't wear tight clothes எப்போவுமே. அதுவும் கொஞ்சம் காட்டனாக உங்கள் பேண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அந்த ஸ்வெட் எஸ்கேப் ஆகுறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா எல்லா விமனுமே ஒர்க்கிங் விமன், எல்லாருமே we are all ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, ஸ்கூல் போகிறீங்க, காலேஜ் போகிறீங்க. So we are all working. So long hours, வெறும் பீரியட்ஸ்க்காக லீவ் எடுத்துட்டு வீட்டில் இருக்க முடியாது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது it is our duty how to maintain that private area. இதெல்லாம் பண்ணும்போது we can avoid to an extent ஒரு பெரிய பகுதி ஆஃப் இன்ஃபெக்ஷன்ஸை வந்து நம்ம தாராளமாக அவாய்ட் பண்ண முடியும்.
அதே மாதிரியா இப்போ குளிக்கும் போது வந்து நம்ம வெஜைனல் பார்ட்ஸ்ல நம்ம சோப்ஸ் ஆர் க்ரீம்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர் சஜஷன்.
ஆமாம், டெஃபினட்டாகவே there is no need. அதிகமான ரொம்ப இதுக்குன்னு வெஜைனல் வாஷஸோ இல்லை இதுக்குன்னு தனியான க்ரீம்ஸோ அப்படிங்கிறது வந்து அவசியமே இல்லை. உள்பகுதி, அதாவது வெஜைனாங்கிற அந்த உள்பகுதியை வந்து தானே வந்து அந்த பிஹெச், அதாவது அதோடைய பிஹெச்சை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு நமக்கே எப்படி வயிற்றுல எல்லாம் கட் பாக்டீரியா இருக்கும், வயிறோடைய அசிடிட்டியை மெயின்டைன் பண்றதுக்கும் வயிறோடைய பிஹெச்சை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு பாக்டீரியா இருக்கும், உள்ள வந்து அதோடைய ஈகோ சிஸ்டமை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு பிஹெச் பேலன்ஸ் பண்றதுக்கு மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கு. ஸோ இந்த சோப்போ இல்லை புதுசாக ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது we are just altering the ecosystem. அது வேண்டாம். எக்ஸ்டர்னலாக வந்து நீங்கள் தாராளமாக யூஸ், நீங்கள் குளிக்கிற நார்மல் சோப்பே யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய பியூபிக் ஹேரையும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ that is all. அவ்வளோ பண்ணால் போதும். Just water is more than enough to cleanse your private parts.
Hot water or cold
Never use hot water on any part of your body. முடி ஆகட்டும், உடம்பாகட்டும், வெஜைனல் ஏரியா ஆகட்டும், எங்கேயுமே வந்து குழந்தைங்களுக்குமே சரி, மிதமான டெப்பிட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது லியூக் வார்ம் வாட்டர், அதுவே போதும். நம்ம கையை வச்சு நம்ம சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கிற அந்த தண்ணி போதும். எவ்வளோ வின்டர்னாலும் எவ்வளோ சம்மர்னாலும் it is important to use a very very lukewarm water. ஏன்னா நம்மளோட பேரியர் சிஸ்டத்தையே இந்த சூடான தண்ணி வந்து ரொம்ப இதுவாயிடும். அதே மாதிரி சில பேர் வெஜைனல் இச்சிங் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சுட சுட தண்ணி ஊத்திட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. It is actually the reverse. நம்ம இது மாதிரி இச்சிங் இருக்கும்போது அந்த இச் பாத்வே அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அந்த மெக்கானிசமை காம் பண்ணணும் அப்படின்னா கோல்டு வாட்டர் தான் இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப இச்சிங் இருக்கும்போது immediately you want a relief ஆகுதுன்னா கோல்டு வாட்டரோ இல்லை கோல்டு இதுவோ இது பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் அந்த இச்சிங் வந்து காம் ஆகும். But you have to treat the cause. வெறும் கோல்டு வாட்டர் ட்ரீட்மெண்ட் கிடையாது, அதுக்கு என்ன இதுன்னு பார்த்து ட்ரீட் பண்ணணும். பட் இன்ஸ்டன்ட்டாக don't use hot water, அதுக்கு பதிலாக கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணுறது பெட்டர்.
நம்ம இவ்வளோ நேரம் இப்போ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் பற்றி நம்ம பேசியிருக்கோம், அதுக்கான சொல்யூஷன் தந்திருக்கீங்க. ஆனால் சில பேர்த்துக்கு அது ரிப்பீட்டடாக வர்றதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதுக்கான என்ன சொல்யூஷன்?
ஆக்சுவலி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து பயங்கர ரிப்பீட்டட் ரெப்படேட்டிவாகவும் வந்துட்டு இருக்கு. இன்னொன்று ட்ரீட் பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. முன்னாடிலாம் வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு 2 வீக்ஸ் கோர்ஸ் அதுலேயே முடிச்சிடுவோம், ஈஸியாக இருக்கும் ட்ரீட் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து பேஷண்ட்டுக்கு வந்து சரியாக மாட்டேங்கிறது, திரும்பியும் திரும்பியும் வருது. ஒரு ஃபுல் கோர்ஸ் ஒரு 1 மந்த் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்காக நம்ம ட்ரீட் பண்ண பிறகும் வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எல்லாமே ரெசிஸ்டன்ட் ஆயிடுச்சு. எப்படி இப்போ ஆன்டிபயோட்டிக் வந்து அப்யூஸ் பண்றாங்களோ அது மாதிரி இந்த ஆன்டி ஃபங்கல் க்ரீம்ஸை வந்து பயங்கரமா வந்து அப்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று வந்து கொடுக்குற கோர்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்ச ஒரு 10வது நாளே வந்து நல்லா சரியாயிடும். சரியானோன்னா அப்படியே அந்த டேப்லெட்டை விட்டுறதோ இல்லை க்ரீமை விட்டுறது. இல்லை இன்னொரு ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப காமன் அப்படின்னா மெடிக்கல்லையோ ஒரு ஃபார்மசிலையோ போய் எனக்கு வந்து தோலில் ஒரு இன்ஃபெக்ஷன், அது என்ன இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கும் தெரியாது, ஸ்கின் இன்ஃபெக்ஷன் அப்படின்னோடனே ஒரு காம்பினேஷன் க்ரீம், ஸ்டீராய்டு எல்லாமே இருக்கிற ஒரு நிறைய பலவித, முக்கியமாக அதில் வந்து ஸ்டீராய்டு, அந்த காம்பினேஷன் க்ரீம் போடும்போது அந்த ஃபங்கஸ் வந்து ரெசிஸ்டன்ட் ஆகிடும். அதாவது என்ன போட்டாலும் அந்த ஃபங்கஸை வந்து நம்ம அழிக்க முடியாது, நம்ம பாடியிலேருந்து எடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ரெசிஸ்டன்ட் ஆகி வர கேசஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் டு ட்ரீட். ஸோ நமக்கு ஒரு விஷயம் வருது, ஒரு இன்ஃபெக்ஷன் வருது, ரிப்பீட்டடாக இருக்குது, ரொம்ப நாள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கரெக்டான ஒரு டாக்டர் கிட்ட, ஒரு dermatologist கிட்ட அப்ரோச் பண்ணி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அதுவுமே கொடுத்த கோர்ஸ் 15 நாளோ இல்லை ஒரு மாசமோ அவங்க கொடுத்த கரெக்டான கோர்ஸை முடிக்கணும். மற்றபடி இந்த ஃபார்மசியில் வாங்கி போடுற காம்பினேஷன் க்ரீம்ஸோ ஸ்டீராய்டு க்ரீம்ஸோ தயவு செய்து எந்த பார்ட் ஆஃப் the பாடியிலையுமே அப்ளை பண்ணாதீங்க. That becomes very very dangerous. So இதெல்லாம் தான் காரணம் அந்த ரிப்பீட்டடானது. இன்னொன்று வந்து நம்மளோட இம்யூனிட்டி பார்க்கணும். ஒரு டயபெட்டிஸோ இல்லை எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிற மாதிரி ஒரு கண்டிஷனோ அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஒன் ஆஃப் the காசஸாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் ரிப்பீட்டட் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்குரிய காசஸ். ஸோ நம்ம அதை ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா it makes it very easy.
Thank you so much ma'am. நீங்கள் சொன்னது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. So
Thank you, thank you so much.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.